வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகளே சரணம். இந்த வாரம் திருப்புகழ் பழனி திருப்புகழ். திருப்புகழ் வரிகள் ஆரம்பம். ஆறுமுகம் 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 என்று போதி. முதல்ல பொருள் சொல்லிடுறேன். திருப்புகழ் கற்றுக் கொடுக்கும்போது ராகம் தாளம் எல்லாம் சொல்லிக் கொடுக்குறேன். ஆறுமுகம் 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 என்று போதி. ஆறுமுகம் ஆறுமுகம் என்று ஆறு முறை சொல்லி திருநீற்றை ஆகம் அணி மாதவர்கள் உடலிலே பூசி அணியும் பெரும் தவசிகள் தம் பாதமலர் சூடும் அடியார்கள் பாதமலர்களை சூடும் அடியவர்களின் பதமே துணையதென்று திருவடியே துணை என்று கடைபிடித்தும் நாளும் ஏறுமயில் வாகன தினந்தோறும் ஏறுதற்கு அமைந்த மயில் வாகனனே குஹா சரவணா எனது ஈச குகனே சரவணனே என்னுடைய ஈசனே என மானம் உனதென்றும் ஓதும் என் பெருமை உனது பெருமை என்று கூறியும் ஏழைகள் வியாகுலம் ஏழை அடியார்களின் மனத்துயர் இதேதென வினாவில் உனை ஏன் எப்படி வந்தது என்று முறையிட்டு கேட்டும் நீ கேளாதிருந்தால் பின்பு உன்னை ஏவர் புகழ்வார் யார்தாம் புகழ்வார்கள் மறையும் என் சொல்லாதோ வேதம்தான் பின்பு உன்னை என்ன சொல்லாதோ. நீறுபடு மாழை பொறு மேனியவ திருநீறு துலங்கும் பொன்னார் மேனியுடையாய் வேல அணி நீலமயில் வாக வேலனே அழகிய நீலமயில் வாகனனே உமை தந்த வேளே உமையாள் பெற்ற முருகவேளே நீசர்கள் தமோடு அசுரர்கள் அனைவருடனும் எனது தீவினையெல்லாம் மடிய என்னுடைய தீவினை யாவும் மடிந்தொழிய நீடு தனி வேல்விடு நீண்ட ஒப்பற்ற வேலாயுதத்தை செலுத்திய மடங்கல் வேலா வடவாக்கினி போன்ற உக்ரமான வேலனே சீறிவரு மாறவுணன் கோபித்து வந்த பெரும் அசுரன் அசுரன்னா க கஜமுகாசுரன் ஆவியுணும் ஆனைமுக தேவர் துணைவா உயிரை உண்ட ஆனைமுகத் தேவரின் தம்பியே கரி அண்டகூடன் சேரும் மலைச்சிகரம் வான் முகப்பை தொடும் அழகார் பழனிவாழ் குமரனே அழகு நிறைந்த பழனி வாழும் குமரனே பிரமதேவர் வரதா பிரம்மதேவருக்கு வரம் தந்தவனே முருக தம்பிரானே முருகனே தம்பிரானே. இதுதான் பொருள். இப்போ முதல்ல பிரிச்சுன்றுங்கோ. இந்த திருப்புகழ் தாளம் கண்டச்சாப்பு, ராகம் மோகனம் முதல்ல பிரிச்சுட்டுருவோம் நம்ம. ஆறுமுகம் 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 என்று போதி. இது இறக்கி எடுக்கணும், பேஸ் வந்து இறக்கி எடுக்கணும். ரெண்டாவது ஸ்டான்ஸாக ஏற்றி பாடணும். ஆகம் அணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும். மூன்றாவது, இப்போ இந்த முதல்ல நீங்கள் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாகவும் செகண்ட் ஸ்டான்ஸாகவும் நன்னா கற்றுன்ட்டேல்னாக்க மீதி எல்லா ஸ்டான்ஸாகவும் அதே மாதிரி தான் வரும், அதே ஏத்தம் இறக்கம் தான். ஃபஸ்ட்டு நாலு லைன் எப்படி பாடுறீங்களோ அதே மாதிரி தான் ரிப்பீட் ஆகும். அந்த முறை பாடுற முறையெல்லாம் அதே தான் ரிப்பீட் ஆகும். ஏ அதாவது நான் சொல்லிடுறேன், first stanza, third, fifth, seventh, இது மூணும் இறக்கி ஆரம்பிக்கணும். டவுன்லோடு மார்க் இறக்கி போட்டுருங்கோ. செகண்ட் ஈவன் நம்பர், ஆட் நம்பர்ஸ்லாம் அந்த மாதிரி போட்டுருங்கோ. Even numbers second line, second stanza, fourth, sixth, eighth ஏற்றி பேஸ் எடுக்கணும். இதான் இது இது நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டேனாக்கா ரொம்ப ஈஸி, கொஞ்சம் ஈஸியாக கற்றுணும்ல முருகன் அருளில். இப்போது மூணாவது ஸ்டான்ஸாக சொல்கிறேன். ஏறுமையில் வாகன குகா சரவணா எனது ஈசையன மானம் உனது என்று மோதும். ஃபோர்த்து ஸ்டான்ஸா, ஏழைகள் வியாகுலம் இதே தெனவி இதே தென வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ. இது ஃபஸ்ட்டு ஹாஃப். செகண்ட் ஹாஃப், நீருபடு மாழை பொறு மேனி அவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. அடுத்த ஸ்டான்ஸா, நீச்சர்கள் தமோடெனது தீவினையலா மடிய நீடு தனி வேல்விடும் மடங்கல் வேலா மடங்கல் வேலா. அடுத்த ஸ்டான்ஸா, சீரிவரு மாற உணன் ஆவியுணும் ஆனைமுக தேவர் துணைவா சிகரி அண்டகூடம். லாஸ்ட் ஸ்டான்ஸா, சேரும் அழகார் பழனி வாழ் குமரனே பிரமதேவர் வரதா முருக தம்பிரானே. அது நீங்கள் பாடும்போது ஸ்லாஷ் போட்டுக்கோங்க. வேணா நான் ஸ்லாஷையும் சொல்லிடுறேன், ஆரம்பத்துலேருந்து சொல்லிடுறேன். ஆறுமுகம் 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 என்று போதி. ஆகம் அணி மாதவர்கள் ஸ்லாஷ் பாதமலர் சூடும் ஸ்லாஷ் அடியார்கள் ஸ்லாஷ் பதமே துணையதென்று நாளும். அடுத்த ஸ்டான்ஸா, ஏறுமையில் வாகன ஸ்லாஷ் குகா ஸ்லாஷ் சரவணா ஸ்லாஷ் எனது ஈசையன மானம் ஸ்லாஷ் உனதென் உனது என்றும் ஓதும். அடுத்தது ஏழைகள் வியாகுலம் ஸ்லாஷ் இதே தென ஸ்லாஷ் வினாவில் ஸ்லாஷ் உனை ஏவர் ஸ்லாஷ் புகழ்வார் மறையும் ஸ்லாஷ் என் சொலாதோ. செகண்ட் ஸ்டா ஆஃப் நீருபடு மாழை பொரு மேனி அவ வேலை ஸ்லாஷ் அணி நீலமயில் வாக ஸ்லாஷ் உமை தந்த வேலை. அடுத்த ஸ்டான்ஸா நீச்சர்கள் மோடெனது நீ அதான் நீசர் கட மோடெனதுன்னு இருக்கும். நீசர்கள் தமோடெனது தீவின் சேர்ந்து போது சே சேர்த்தும் பாடலாம் பிரிச்சும் பாடலாம். நீசர்கள் தமோடெனது தீவினையலா ஸ்லாஷ் மடிய நீடு தனி வேல்விடும் மடங்கல் வேலா. அடுத்தது சீறி வருமாற உணன் ஸ்லாஷ் ஆவியுணும் ஸ்லாஷ் ஆனைமுக தேவர் துணை வா ஸ்லாஷ் சிகரி அண்டகூடம். அடுத்தது சேரும் அழகார் ஸ்லாஷ் பழனி வாழ்குமரனே ஸ்லாஷ் பிரமதேவர் ஸ்லாஷ் வரதா ஸ்லாஷ் முருக தம்பிரானே. அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த திருப்புகழ் எப்படி பாடுறதுன்னு கற்றுக்கலாம். முதல்ல இந்த திருப்புகழை பற்றி சொல்லிடுறேன். நமக்கு வந்து நல்வினை தீவினை ஆகிய இரண்டு வினைகள் இருக்கு இல்லையா? அது நம்முடைய தீவினைகள்லாம் அழியணும்னாக்க இந்த திருப்புகழை பாடிண்டே வந்தேன்னா மெல்ல மெல்ல இது நம்ம தீவினையெல்லாம் குறைஞ்சுட்டே வரும். அவ்வளோ சக்தி வாய்ந்த திருப்புகழ் இந்த திருப்புகழ். அடியன் வந்து கொஞ்சம் செலக்டிவாக தான் எடுக்கிறேன். அவசியம் எல்லோரும் கற்றுண்டு நிறைய பேருக்கு அனுப்புங்க. காரணம் என்னன்னாக்கா, நமக்கு தெரிஞ்சது நல்லதெல்லாம் மற்றவாளுக்கும் தெரியணும், அவளுக்கும் அந்த நல்லது நடக்கணுங்கிற எண்ணம் இருந்தாலே நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இது உண்மை. இது இப்போது இது ராகம் மோகனம், தாளம் கண்டச்சாப்பு. மோகன ராகத்துக்கு ரெஃபரன்ஸ் மறைந்த திருமதி எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் பாடிய கிரிதர கோபாலா அந்த பாடல் வரிகள் இதுக்கு பேஸ் எடுக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். தாளம் கண்டச்சாப்பு. கண்டச்சாப்புங்கிறது ரெண்டரை தாளம், ஒன்றரை ஒன்று. ஒன்றரைங்கிறது ஸ்பீடாக ரெண்டு அடிச்சேன்னா ஒன்றரை, இது ஒன்று, ஒன்றரை ப்ளஸ் ஒன்று ரெண்டரை தாளம். இதை முதல்ல நான் சந்தத்தில் பாடி காமிக்கிறேன், போட்டு காமிக்கிறேன். தான தன தான தன தான தன தான தன தான தன தான தன தந்த தான. ஒன்றரை தாளம் ரெண்டரை தாளம் கரெக்டாக வந்துடுத்து. இப்போ இந்த தாளத்தையே நான் திருப்புகழ் முதல் ரெண்டு வரிகளில் பாடி காமிக்கிறேன். ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் என்று பூதி. ஓகேவா? இப்போ நம்ம கற்றுக்கலாம். எப்போதும் போல் ஒரு ரெண்டு ரெண்டு வாட்டி ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாவை ரெண்டு வாட்டி பாடுறேன், பாடுங்கன்னு சொல்கிறேன், நீங்கள் பாடுங்கோ. ஃபஸ்ட்டு ஹாஃப் பாடி முடித்த உடனே கற்றுக் கொடுத்த உடனே ஃபஸ்ட்டு ஹாஃப் முழுக்க பாடுறேன். அதே மாதிரி செகண்ட் ஹாஃப் கற்றுக் கொடுத்துட்டு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாடுறேன். அதுக்கப்புறம் மொத்த திருப்புகழையும் பாடி காமிச்சுட்றேன். முருகனை பிரார்த்தனை பண்ணிட்டு கற்றுக் கொடுக்குறேன். எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக கற்றுக்கும்படியாக முருகன் அருள் பண்ணணும்.
ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் என்று பூதி.
பாடுங்க.
ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் என்று பூதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும்.
பாடுங்க.
ஆகம் அணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும். ஏறுமயில் வாகன குகா சரவணாயனது ஈசையன மானம் உனது என்றும் போதும்.
பாடுங்க.
ஏறுமயில் வாகன குகா சரவணாயனது ஈசையன மானம் உனது என்றும் போதும். ஏழைகள் வியாகுலம் இதேதென வினாவில் உனையேவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ.
பாடுங்க.
ஏழைகள் வியாகுலம் இதேதென வினாவில் உனையேவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ.
இப்போ ஃபஸ்ட்டு ஆஃப் ஃபுல்லாக பாடி காமிக்கிறேன்.
ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் என்று பூதி. ஆகம் அணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும். ஏறுமயில் வாகன குகா சரவணாயனது ஈசையன மானம் உனது என்றும் போதும். ஏழைகள் வியாகுலம் இதேதென வினாவில் உனையேவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ.
இப்போ செகண்ட் ஹாஃப், ஃபஸ்ட்டு ஹாஃபை முதல்ல நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கோம். அது ப்ராக்டி அது நல்லா ப்ராக்டிஸ் ஆகிடுச்சுன்னா செகண்ட் ஹாஃப் ஈஸியாக கொஞ்சம் அதே அதை பாடி பாடி அதே ராகத்தில் அப்படியே அந்த ஏற்ற இறக்கம்லாம் உங்களுக்கு பிடிபட்டுடும். செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ செகண்ட் ஹாஃப் கற்றுக் கொடுக்குறேன்.
நீரு படுமாழை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேளே.
பாடுங்க.
நீரு படுமாழை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேளே. நீசர்கள் தமோடெனது தீவினையலா மடிய நீடு தனிவேல் விடும் அடங்கல் வேலா.
பாடுங்க.
நீசர்கள் தமோடெனது தீவினையலா மடிய நீடு தனிவேல் விடும் மடங்கல் வேலா.
அடுத்தது
சீறி வருமாறவுணன் நாவியுணும் ஆனை முக தேவர் துணைவா சீகரி அண்டகூடம்.
பாடுங்க.
சீறி வருமாறவுணன் ஆவியுணும் ஆனை முக தேவர் துணைவா சீகரி அண்டகூடம். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரமதேவ வரதாமுருக தம்பிரானே.
பாடுங்க.
சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரமதேவ வரதாமுருக தம்பிரானே.
அண்டர்லைன் பண்ணுறது சொல்கிறது மறந்து போயிட்டேன். ஃபஸ்ட்டு ஹாஃபில் லாஸ்ட்டு ஸ்டான்ஸா ஏழைகள் வியாகுலம் இதே தென வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ, அதுவும் லாஸ்ட் செகண்ட் ஹாஃபில் லாஸ்ட் லைனில் ஃபஸ்ட் லைன், லாஸ்ட்டு ஸ்டான்ஸாவில் ஃபஸ்ட் லைன் பழனிவாழ் குமரனே, அது அது மட்டும் அண்டர்லைன் பண்ணிட்டுருங்கோ. இப்போ நம்ம அண்டர்லைன் பண்ணுறதோடு முடிக்கணும், அதை முடிச்சு விட்றேன்.
ஏழைகள் வியாகுலம் இதேதென வினாவில் உனையேவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ பழனி வாழ் குமரனே. ஏ.
இப்போ செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாடுறேன்.
நீரு படுமாழை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேளே நேசர்கள் தமோடெனது தீவினையலா மடிய நீடு தனிவேல் விடுமடங்கல் வேலா சீறி வருமாறவுணன் ஆவியுணும் ஆனை முக தேவர் துணை வாசிகரி அண்டகூடம் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே வீரமதேவ வரதாமுருக தம்பிரானே. ஏழைகள் வியாக்குலம் இதேதென வினாவில் உனையேவர் புகழ்வார் மறையும் சொலாதோ பழனி வாழ் குமரனே. ஏ
ஃபுல்லாக சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். முதல்ல தாளத்தை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அந்த அந்த ஒன்றரை ப்ளஸ் ஒன்று சொன்னேன் இல்லையா, அதை வந்து கண்டசாப்பு தாளத்தை முதல்ல கொஞ்சம் போட்டு போட்டு பழகின்ட்டேன்னாக்கா இந்த ஒரு லைன் பாடும்போது தாளத்தோடு பாடுங்க, அப்புறம் ரெண்டாவது லைன் போடும் பாடும்போது தாளத்தோடு பாடுங்க. அது அந்த மாதிரி கற்றுக்கும் போது தாளத்தோடு பா பாடினேன்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக கற்றுக்கிறதுக்கு வரும். தாளத்தை முதல்ல கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ம் இப்போ நம்ம ஃபுல் திருப்புகழையும் கற்றுக்கலாம்.
ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் என்று போதி ஆகம் அணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாடும் ஏறுமயில் வாகன குகா சரவணாயனது ஈசையன மானம் உனது என்று போதும் ஏழைகள் வியாகுலம் இதேதென வினாவில் உனையேவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ. நீரு படுமாழை பொறு மேனியவ வேல அணி நிலமயில் வாக உமை தந்த வேளே நேசர்கள் தமோடெனது தீவினையலா மடிய நீடு தனிவேல் விடும் அடங்கல் வேலா சீறி வருமாறவுணன் ஆவியுணும் ஆனை முக தேவர் துணைவா சீகரி அண்ட கூடம் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரமதேவர் வரதாமுருக தம்பிரானே. EzhaikaLvi vyakulam ithEthena vinAvil unai yEvar pukazvAr mARaiyum ensolAthO Palani வாழ் குமரனே. ஏ வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.